அனைவருக்கும் வணக்கம். உங்கள் உதவியால், உங்கள் ஆசீர்வாதத்தால் இந்த குழந்தை ரெஸ்கியூ பண்ணியாச்சுங்க. பண்ணி கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அட்மிட் அட்மிஷன் போட்டாச்சு. ப்ளட் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. ரிப்போர்ட்டு நாளைக்கு போயிட்டு கோயம்புத்தூர் போய் வருங்க. வந்ததுக்கப்புறம் அது வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஓகே சொல்லிட்டோம். நைன்ட்டி பர்சன்டேஜ் இந்த குட்டியை காப்பாற்றுறதுக்கு மேடம் காப்பாற்றி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மனுஷனுங்களுக்கே வந்து பண்ணுறப்ப சில சிக்கல்கள் வரும். அதே மாதிரி நைன்ட்டி பர்சன்டேஜ் காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும். அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை ப்ளட் டெஸ்ட் வந்ததுக்கப்புறம் ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காலையில் பதினோரு மணிக்கு போனோங்க நானும் சசியும். இப்போ தான் ரெஸ்கியூ பண்ணி ஆஸ்பத்திரியில் விட்டுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா காலையில் போனவங்க மத்தியானம் சாப்பிடல. இந்த குட்டியை பிடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இதோட டீட்டெயிலு, இந்த குட்டிக்கு இது எப்படி ஆச்சு என்னங்கிறத நான் பெரிய வீடியோ கீழே பின் பண்ணுறேன். தயவு செஞ்சு அதை எல்லோரும் கவனமாக கேளுங்க. எங்களோட சிரமத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நன்றி.